இப்போது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? மனதளவில் ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? என்னடா பண்ணுறது, எப்படி இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வரப்போகிறேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஆறுமுகன், அந்த முருகப்பெருமானை வேண்டுங்க. அந்த ஆறு தலை உடையவன் உங்களுக்கு ஆறுதலை கூறுவான். உங்கள் மனசுக்கு இதமான ஆறுதலை கொண்டு வந்து சேர்ப்பான். அந்த அளவுக்கு மகத்துவமான தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை நம்பினவங்க யாருமே வீழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஒன்றுமே இல்லையா, கையில் ஒரு பைசா இல்லையா, எம்டியாக நிற்கிறியா, முருகப்பெருமானுக்கு முன்னாடி போய் நில்லு. உனக்கு அடுத்து என்ன, நீ எப்படி அடுத்து பிஸ்னஸில் முன்னேறணும், அடுத்து உன்னோட தொழில் வாய்ப்பு என்ன, நீ என்னென்ன பண்ணுனா நல்லது ஜெயிக்க முடியும்னு ஒரு சிம்டம்ஸ் உனக்கு சொல்லி கொடுத்துருவான். நீ இன்னைக்கு போய் அழுது நின்னைனா அடுத்த 10 செகண்டில் உனக்கு நல்லது நடக்கும். உனக்கு வந்து என்ன செய்யலாம், நீ உன் எதிர்கால வாழ்க்கை எப்படி நல்லா அமைக்கிறதுக்கு நீ என்ன செஞ்சால் நல்லது நடக்கும்னு சொல்லி ஒரு வழியை காமிக்கிற தெய்வம் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான் ஆறுதலை உடைய முருகப்பெருமான் உங்கள் மனசுக்கு ஆறுதலை கூறுவான். கவலையே படாதீங்க. அந்த முருகப்பெருமான்கிறதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? முருகாங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னா அழகானவன், அறிவானவன், உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலை தரக்கூடியவன். அவங்க மனசுக்கு ஆறுதலை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் மிக உயரமான வெற்றி பாதையை நோக்கி உங்களை வந்து வழிநடத்தி செல்லக்கூடியவன் முருகப்பெருமான் தான். அதனால் முருகனை நம்புங்க. நீங்கள் அடுத்த வீட்டுக்காரன், சொந்தக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், நம்ம உறவுகள், நட்புகள், கூட பிறந்தவங்க யார்கிட்டையுமே உங்கள் மன கஷ்டத்தை சொல்லவே சொல்லாதீங்க. முருகப்பெருமான்கிட்ட போய் முன்னாடி நில்லுங்க. ஒரு சொட்டு கண்ணீர் வடிங்க. அவன் உங்கள் தோளில் கை தொட்டி தோழனாக வருவான். தோள் மேலே கையை பிடிச்சிட்டு தோழனாக வந்து நிற்பான். பெத்த பிள்ளையா கையை பிடிச்சி கூட்டி போவான், நடந்து கூட்டி போவான். பெற்ற தாய் தகப்பன் மாதிரி உங்கள் கண்ணீரை துடைக்க வருவான். அந்தளவு மகத்துவமானது முருகப்பெருமான். ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவன் முருகப்பெருமான் மட்டுமே. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கவலையே படாதீங்க. எதுக்கு கவலைப்படுறீங்க? படைத்தவன் அவன் தானே, அவன் இருக்கான். மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவாங்க. கவலைப்படாதீங்க. கவலையை விட்டு தூக்கி எறிங்க. அடுத்து என்ன நம்ம செய்யலாங்கிறத அதை வந்து முயற்சி பண்ணுங்கள். முருகப்பெருமான வழிகாட்டுதல் படி நடந்து பாருங்கள். எல்லாமே நல்லது நடக்கும். கண்ணை மூடி ஒரு 10 நிமிஷம் முருகப்பெருமானை நினைங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் சொல்யூஷன் கிடைக்கும். Thank you friends. வாழ்க வளமுடன்.